அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். பல பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய கிடேரி கன்று 2 வருஷம் ஆகுது சார், பருவத்துக்கு வருது, ஆனால் வலும்படிக்கலை, 2 பல்லு பட்டுடுச்சு, இன்னும் பருவத்துக்கே வரல, 8 ஊசி போட்டுட்டேன், செனை பிடிக்கல அப்படின்ட்டு. நான் இது எத்தனை முறை சொல்லணும்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். மாடு வந்து பருவம் அப்படின்றது அந்த 5 அறிகுறிகளை காட்டினா மட்டும்தான் அது பருவம். சினை வலும்பு வரலை அப்படின்னா மாட்டுக்கு வந்து இன்னும் போதுமான சத்து கிடைக்கலன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு அறிகுறி காட்டுறதுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்குது. இப்போ இந்த 5 அறிகுறி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, மாடு தாவுது, மாடு இன்னொரு மாடை தாவ விடுது அப்படின்னா அதற்கான ஹார்மோன் சரியாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். வலும்படிக்குது அப்படின்னா நீங்கள் செலுத்தக்கூடிய சினை ஊசி மூலம் இருக்கக்கூடிய அந்த விந்தாக இருக்கட்டும், இல்லை காளை மாடு கட்டினீங்கன்னா அப்போ இருக்கக்கூடிய விந்தாகட்டும், அந்த வலும்புன்றது தான் லூப்ரிகண்ட், அது மூலிமா அது உள்ளே போகிறதுக்கான ஒரு வழிமுறை. அது 2. மூணாவது, மாடு கத்திட்டே இருக்கும். இப்போ இந்த கத்துறது, இந்த வலும்படிக்கிறது, இது எல்லாமே ஒவ்வொரு அறிகுறி, ஒவ்வொரு அறிகுறிகளுக்கும் ஒவ்வொரு காரியங்கள் இருக்குது. அப்போ இது எல்லாம் சேர்ந்துருந்தால் மட்டும்தான் அந்த மாடு வந்து நல்ல பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, 21 நாளைக்கு ஒரு முறை அந்த பருவ சுழற்சி இருக்கான்னு பார்க்கணும். இல்லை 18 நாளைக்கு ஒரு வாட்டி வரணும், 3 நாள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் மாடுக்கு நீங்கள் சென ஊசி போட்டால் பிடிக்கும். இல்லைன்னா நீங்கள் எத்தனை வாட்டி சென ஊசி போட்டுட்டு இருந்தாலும் பிடிக்காது. ஸோ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த மாடு ஒரு அரை மாடாக ஒரு 150லேருந்து 200 கிலோ ஆயிடுதா ஒன்று. ரெண்டாவது, அதோட கர்ப்பப்பை வளர்ச்சி அடைஞ்சிருக்கா. மூணாவது, இந்த 5 அறிகுறிகளும் காட்டுதா. அந்த 5 அறிகுறிகளும் காட்டி கர்ப்பப்பையும் வளர்ந்து மாடும் அரை மாடாக இருந்து ஷைனிங்காக இருந்து பெருமுடி அடிக்காமல் இருந்து நல்லா வத்தலும் தொத்தலும் இல்லாமல் மாடாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம சினை ஊசி போடணும். அந்த சினை ஊசி போடுறதுக்கு சமச்சீர் தீவனத்தை கொடுக்கணும். கொடுத்தாதான் அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அது வரும்போது நம்ம கரெக்டாக ஊசி போட்டோம்னா மாடு கண்டிப்பாக சினை பிடிக்கும். சிந்திப்போம், செயல்படுவோம்.